12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.4 ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு குடும்பத்தில் உள்ள 3 நபர்கள் இரவு உணவு சாப்பிட ஓர் உணவகத்திற்கு சென்றனர். 2 தோசைகள், 3 இட்லிகள் மற்றும் 2 வடைகளின் விலை ரூ. 150. 2 தோசைகள், 2 இட்லிகள் மற்றும் 4 வடைகளின் விலை ரூ. 200. 5 தோசைகள், 4 இட்லிகள் மற்றும் 2 வடைகளின் விலை ரூ. 250. அக்குடும்பத்தினரிடம் ரூ. 350 இருந்தது. அவர்கள் 3 தோசைகள், 6 இட்லிகள் மற்றும் 6 வடைகள் சாப்பிட்டனர். அக்குடும்பத்தினர் சாப்பிட்ட செலவிற்கான தொகையை அவர்களிடமிருந்த பணத்தை கொண்டு செலுத்த முடியுமான்னு கிராமரின் விதிப்படி கணக்கை தீர்க்க சொல்லி கேட்டிருக்கிறாங்க. 3 நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. 3 நபர்கள் சாப்பிட்றாங்க. 3 நபர்கள் சாப்பிடக்கூடிய பொருள்கள் என்னென்ன? அதாவது 3 நபர்கள் சாப்பிடக்கூடியது தோசை, இட்லி, வடை. இப்போ ஒரு தோசை, ஒரு இட்லி, ஒரு வடையின் விலை என்னான்னு தெரியாது. அந்த மதிப்புகளை மாறிகளாக எடுத்துக்கலாம், எக்ஸ் ஒய் இசட்டுன்னு. ஒரு தோசை, ஒரு இட்லி மற்றும் ஒரு வடையின் விலை முறையே ரூ. எக்ஸு, ரூபாய் ஒய் மற்றும் ரூ. இசட் என்க. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 3 நிபந்தனைகள். ஒரு நபர், மொத்தம் 3 நபர்கள் சாப்பிடக்கூடிய அளவு கொடுத்துருக்குறாங்க. 2 தோசைகள், 3 இட்லிகள், 2 வடைகள். அது முதல் சமன்பாடு. ஒரு தோசையின் விலை எக்ஸுங்கிறப்ப 2 தோசைங்கிறப்ப 2 எக்ஸு, 3 இட்லிகள் 3 பெருக்கல் ஒய் மற்றும் 2 வடைகள், ஒரு வடையின் விலை இசட், 2 வடையின் விலைங்கிறப்ப 2 இசட் ஈக்குவல் டு 150. இதை சமன்பாடு 1ன்னு கொடுத்துடலாம். அடுத்த நபர் எப்படி சாப்பிட்றாங்க? 2 தோசைகள் 2 பெருக்கல் எக்ஸு, 2 இட்லிகள் 2 ஒய், 4 வடைகள் 4 இசட் ஈக்குவல் டு அதனுடைய விலை எவ்வளவு? 200. மற்றும் மூன்றாவது சமன்பாடானது 5 எக்ஸு, 5 தோசைகள், 4 இட்லிகள், 2 வடைகள், 2 இசட் ஈக்குவல் டு அதன் தொகையானது 250 என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 3 சமன்பாடுகளையும் தீர்க்கிறப்ப நம்ம என்ன கணக்கிடலாம் அப்படின்னா, ஒரு தோசை, ஒரு இட்லி, ஒரு வடையின் விலை எக்ஸ் ஒய் இசட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கிராமரின் விதியை பயன்படுத்தி தீர்க்கிறோம். அணிக்கோவை மதிப்பு மூன்றிலும் இருக்கக்கூடிய எக்ஸ் ஒய் இசட்டின் கெழுக்கள். முதல் சமன்பாட்டில் 2 3 2, இரண்டாவது சமன்பாட்டில் எக்ஸ் ஒய் இசட்டின் கெழுக்களானது 2 2 4, மூன்றாவது சமன்பாட்டில் 5 4 2.
2 பெருக்கல் முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆகிடும். இரண்டின் சிற்றணி கோவை 2 பெருக்கல் 2 4, 4 4 16, ப்ளஸ் 16க்கு மைனஸ் 16ன்னு கொடுக்குறோம். அடுத்த எண் ப்ளஸ் 3ன்னு இருக்குது, மைனஸ் 3ன்னு கொடுக்குறோம். மைனஸ் 3இன் சிற்றணி கோவை எனும் பொழுது, அதாவது 3இன் சிற்றணி கோவை முதல் நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். 2 4 5 2 பெருக்கிறோம். 2 2 4 ஐநான்கு 20, ப்ளஸ் 20க்கு மைனஸ் 20 ப்ளஸ் 2, இரண்டின் சிற்றணி கோவை முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். 2 2 5 4 பெருக்கிறோம். 2 4 8, ஐ 2 10, ப்ளஸ் 10க்கு மைனஸ் 10ன்னு கொடுக்குறோம். 2 பெருக்கல் மைனஸ் 12 மைனஸ் 3 பெருக்கல் மைனஸ் 16 ப்ளஸ் 2 பெருக்கல் மைனஸ் 2 சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 2 12 24, minus 24, minus into minus plus 3 16 48, plus 2 பெருக்கல் மைனஸ் 2ங்கிறப்ப மைனஸ் 4. இரண்டு எதிர்க்குறி எண்களையும் கூட்டுறோம் அப்படின்னா மைனஸ் 28 ப்ளஸ் 48, ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா மதிப்பானது 20. அடுத்து டெல் 1 கணக்கிடுறோம். முதல் நிரல் எக்ஸின் கெழுக்களுக்கு பதிலாக மாறிலி மதிப்பை பிரதியிடுறோம். 150, 200, 250. 2 மற்றும் மூன்றாவது நிரல்களை அப்படியே எழுதுகிறோம். 3 2 4 2 4 2. இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 150 பெருக்கல் சிற்றணி கோவையானது 2 பெருக்கல் 2 4, 4 பெருக்கல் 4 ப்ளஸ் 16க்கு மைனஸ் 16. இரண்டாவது எண் ப்ளஸ் குறிக்கு ப்ளஸ் 3க்கு மைனஸ் 3ன்னு கொடுப்போம். இரண்டாவது நிரலும் முதல் நிறையும் கேன்சல் ஆகிடும். 200 பெருக்கல் 2 400, 250 பெருக்கல் 4 ப்ளஸ் 1000ன்னு வருது, மைனஸ் 1000ன்னு கொடுப்போம். அடுத்த எண் இரண்டின் சிற்றணி கோவை 200 2 250 4 200 பெருக்கல் 4ங்கிறப்ப 800, 2 பெருக்கல் 250 ப்ளஸ் 250, 2 பெருக்கல் 250 500, ப்ளஸ் 500க்கு மைனஸ் 500ன்னு கொடுக்குறோம். 150 பெருக்கல் மைனஸ் 12 மைனஸ் 3 பெருக்கல் மைனஸ் 600 ப்ளஸ் 2 பெருக்கல் மதிப்பு 300. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு 150 பெருக்கல் 12 மதிப்பு 1800, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 3 6 18 1800 ப்ளஸ் 2 3 6 மதிப்பு 600. மைனஸ் 1800 ப்ளஸ் 1800 0 ஆகிடும். மீதி இருக்கக்கூடியது 600. டெல் 2 இரண்டாவது நிரல் ஒய்யின் கெழுக்களுக்கு பதிலாக மாறிலியை பிரதியிடுறோம். 2 2 5, இரண்டாவது நிரலில் 150 200 250. அடுத்து 2 4 2. மூன்றாவது நிரலை அப்படியே எழுதிடுறோம். இரண்டின் சிற்றணிக்கோவை 200 பெருக்கல் 2 400, 250 பெருக்கல் 4 1000, ப்ளஸ் 1000க்கு மைனஸ் 1000ன்னு கொடுப்போம். இரண்டாவது எண்ணுக்கு குறிய மாத்திரம் மைனஸ் 150. அதன் சிற்றணிக்கோவை முதல் நிறை இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 2 4 ஐநான்கு 20 ப்ளஸ் 20க்கு மைனஸ் 20. ரெண்டின் சிற்றணிக்கோவை 2 பெருக்கல் 250 500, 5 பெருக்கல் 200 ப்ளஸ் 1000ன்னு வருது, மதிப்பு மைனஸ் 1000. 2 பெருக்கல் மைனஸ் 600 மைனஸ் 150 பெருக்கல் 4 மைனஸ் 20 மைனஸ் 16 ப்ளஸ் 2 பெருக்கல் மைனஸ் 500.
6 2 12 minus 1200 minus into minus plus 150 பெருக்கல் 16. இதை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 16 பெருக்கல் 15, 110 முறை பெருக்கிறப்ப 150 240, மதிப்பு 24, 2 0 சேர்த்திக்கிறோம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஐ 2 10 1000. நெகட்டிவ் நம்பர் ரெண்டையும் கூட்டுறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் 2200 ப்ளஸ் 2400, மதிப்பானது 200. டெல் டூவின் மதிப்பு 200. டெல் த்ரீ மூன்றாவது நிரல் இசட்டின் கெழுக்களுக்கு பதிலாக மாறிலியை பிரதியிடுறோம். முதல் இரண்டு நிரல்கள்லையும் மாற்றமுள்ள 2 2 5, இரண்டாவது நிரலானது 3 2 4. மூன்றாவது நிரலுக்கு பதிலாக மாறிலி 150 200 250. இதை சுருக்கிறோம். சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது 2 பெருக்கல் இரண்டின் சிற்றணிக்கோவை 2 பெருக்கல் 250 500, 4 பெருக்கல் 200 800 ப்ளஸ் 800ன்னு வருது, மைனஸ் 800ன்னு கொடுப்போம். அடுத்த எண்ணுக்கு குறிய மாற்றுவோம், மைனஸ் 3. சிற்றணிக்கோவை இரண்டாவது நிரலும் முதல் நிறையும் கேன்சல் ஆகிடும். 2 250 500, 5 பெருக்கல் 200 ப்ளஸ் 1000ன்னு வருது, மைனஸ் 1000ன்னு கொடுப்போம். அடுத்த எண் 150, அதன் சிற்றணிக்கோவை ரெண்டாங்கு 8, ஐ 2 10 ப்ளஸ் 10க்கு மைனஸ் 10, 2 பெருக்கல் கழிக்கிறப்ப மைனஸ் 300 மதிப்பு மைனஸ் 3 பெருக்கல் மைனஸ் 500 ப்ளஸ் 150 பெருக்கல் மைனஸ் 2, 3 2 6 minus 600 minus into minus plus மூவஞ்சு 15 2 0 plus into minus minus 150 பெருக்கல் 2 300. இரண்டு எதிர்க்குறி எண்ணையும் கூட்டுறப்ப மைனஸ் 900 ப்ளஸ் 1500, ரெண்டையும் கழிக்கிறப்ப மதிப்பானது 600. டெல் 1 டெல் 2 டெல் 3 கணக்கிட்டாச்சு. எக்ஸ் ஒய்யின் மதிப்புகள் வேணும் அப்படிங்கிறப்ப கிராமரின் விதியை பயன்படுத்தி டெல் 1 பை டெல்லு, டெல் ஒன்னின் மதிப்பானது 600ன்னு கணக்கிட்டிருக்கிறோம். 600 பை டெல்லின் மதிப்பானது 20, 0 0 கேன்சல் ஆகிடுது 30. ஒய்யின் மதிப்பு டெல் 2 பை டெல்லு, டெல் டூவின் மதிப்பு 200 பை 20, ஒரு 0 0 கேன்சல், பைத்து ரெண்டு 20, மதிப்பு 10. Z equal to del 3 by del, del த்ரீயின் மதிப்பும் 600 பை 20, 0 0 கேன்சல், 3 2 6 30. எனவே ஒரு தோசை, தேர்ஃபோர் ஒரு தோசையின் விலை ரூ 30. இதே போல் ஒரு இட்லியின் விலை ரூ 10ன்னு கணக்கிட்டிருக்கிறோம். ஒரு வடையின் விலை, இசட்டின் மதிப்பு, ஒரு வடையின் விலை ரூ 30.
கேள்வியில் வேற என்ன கணக்கிட சொல்லி கேட்டிருக்குது? அக்குடும்பத்தினர் சாப்பிட்ட செலவிற்கான தொகையை அவர்களிடம் இருந்த பணத்தை கொண்டு செலுத்த முடியுமான்னு கேட்டிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தினர் 3 தோசைகள், 6 இட்லிகள், 6 வடைகள் சாப்பிட்டு அவர்களிடம் இருக்கக்கூடிய 350 கொண்டு சாப்பிட்டதற்கான தொகையை செலுத்த இயலுமான்னு கேட்டிருக்குது. ஸோ அப்போ அதற்கான மொத்த தொகை என்னன்னு கணக்கிடலாம். அவர்கள் சாப்பிட்ட பொருளுக்கான மொத்த தொகையானது 3 தோசைகள், 3 தோசைகள் மற்றும் 6 இட்லிகள் மற்றும் 6 வடைகள் சாப்பிட்ருக்காங்க. இதற்கான தொகையை முதல்ல கணக்கிடுவோம். 3 பெருக்கல் தோசையின் ஒரு தோசையின் விலை 30 ப்ளஸ் 6 பெருக்கல் ஒரு இட்லியின் விலை ரூ. 10 ப்ளஸ் 6 பெருக்கல் ஒரு வடையின் விலையானது 30. அப்போ இதனுடைய மதிப்புங்கிறப்ப 3 9 90 ப்ளஸ் 6 பெருக்கல் 10 60 ப்ளஸ் 6 பெருக்கல் 3 6 3 18 180. 180 ப்ளஸ் 60 அப்படிங்கிறப்ப மதிப்பானது 240. 240 ப்ளஸ் 90 330. அப்போ 330ஓட 350 கம்பேர் பண்ணுறப்ப குறைவாக தான் நமக்கு இருக்குது. 350 விட குறைவான மதிப்பு தான் கிடச்சிருக்குது. எனவே அவர்களிடம் இருக்கக்கூடிய 350 ரூபாயை கொண்டு சாப்பிட்டதற்கான தொகையை அந்த குடும்பத்தினரால் செலுத்த இயலும். ரூ. 330 லெஸ் தென் ரூ. 350 என்பதால் அக்குடும்பத்தினர் அவர்களிடம் இருந்த பணத்தை கொண்டு அவர்கள் சாப்பிட்டதற்கான தொகையை செலுத்த இயலும். Thank you.